இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பொறுமையே இல்லாத மாதிரி தோணுது இல்லையா? எல்லாருமே பரபர பரபரன்னு ஓடிட்டு இருக்காங்க. என்ன எங்க ஓடுறாங்கன்னு யாருக்கும் புரியுதானே தெரியல. எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நிதானம், ஒரு 5 நிமிஷம் இருந்து நம்மளால செய்ய முடியுதான்னா நிறைய பேரால முடியல. இதுக்கு இப்போ ஒரு ரொம்ப அழகா ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்கன்னா, my attention span is only 2 minutes. அதுக்கு மேலே என்னால் எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு பையன் சொல்றார், ஏன்பா படிப்பு வந்து இவ்வளோ குறைஞ்சி போச்சு, மார்க் குறைஞ்சி போச்சுன்னு அப்பா அம்மா வருத்தப்படுறாங்கன்னா, my attention span is very less, I cannot concentrate on anything for more than 5 மினிட்ஸுங்கிறார். இப்போ 5 நிமிஷம் கூட கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னா எப்படி படிக்க முடியும்? பட் ஏன் நமக்கு இன்னைக்கு இப்படி இருக்குது? நிறைய பேருடைய மனம் வந்து ஏன் இப்படி பலவிதமாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேட்டோம்னா, அதுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே விடை என்னன்னா, இன்னைக்கு இன்புட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு 20 வருஷம் முன்னாடியெல்லாம் இந்த மொபைல் ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லாத போது ஸ்மார்ட் ஃபோன் வந்து உலகத்தையே நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. இன்னைக்கு எங்கே என்ன நடந்தாலும் உடனடியாக நமக்கு தெரியுது, தகவல் வருது, அதை பற்றின அனாலிசிஸ் இருக்குது. எந்த துறையில் எடுத்தாலும் அதை பற்றி பேசுறதுக்கு 10 பேர் இருக்காங்க, நம்ம அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம இங்கே இதை பண்ணணும், அதை பண்ணணும், நம்ம கூட இருக்கிறவங்களோட ப்ரெஷர், பியர் ப்ரெஷர்னு சொல்கிறோம்ல, அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நம்மளும் பண்ணி ஆகணும். இந்தந்த டைமில் இதை முடிக்கலைன்னா அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படியே வந்து mind வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து தீர்வுன்னு என்ன சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்புட்ஸை நிறுத்துங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வாழ்க்கை, நம்ம மனம், நமது உடல், நமது மனம், இது நம்ம கையில தான் இருக்கு. அந்த மனம் வந்து கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் மட்டும்தான் நம்மால் எதையுமே சரியானபடி சாதிக்க முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இன்புட்ஸ் உள்ள கொடுக்கறத நீங்க கம்மி பண்ணுங்க. என்னெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஒரு யூடியூப்ல என்ன பார்க்குறோம், சோஷியல் மீடியாவில் என்ன பார்க்குறோம், பேசும்போது மற்றவங்களோட என்ன பேசுகிறோம், என்னென்ன தகவல்கள் உள்ள வருது, நிறைய வேண்டாத தகவல்கள் உள்ள வரும்போது நிச்சயமாக அந்த மனம் வந்து பரபர பரபரன்னு ஆயிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய இன்புட்ஸ் என்ன கொடுக்குறீங்க, அது எந்த விதத்தில் வந்தாலும் சரி, அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி இது இதுதான் எனக்கு தேவை, இது இது எனக்கு தேவை இல்லை அப்படின்னு உங்களால் சொல்ல முடிஞ்சதுன்னா நிச்சயமாக உங்கள் மனமும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆகும். முயற்சி செஞ்சு.